ManathakkaliKeerai Paruppu kozhampu எப்படி ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பருப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக போட்டுட்டு எடுத்து வச்சுருக்க கீரையை நல்லா வாஷ் பண்ணி இந்த மணத்தக்காளி கீரையை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா, ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒன்று இல்லைன்னா ரெண்டு போட்டுக்கோங்க, ஒன்று போட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கலாம். இது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு இதில் கொஞ்சமாக முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டால் போதும். மூணு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியாக நல்லா வந்து நமக்கு கீரை நல்லா வெந்து வந்துடும். நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் விசிலை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தான் இருக்கும். இது இப்போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கடையல் மாதிரி வரும். இதை இப்போ நம்ம ஒரு வாணலில் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் போட்டுக்கலாம் ஒரு வாணலில். அது நல்லா இது கூட கால் டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு ரெண்டு பட்டை மிளகாய் வரமிளகாவை போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பருப்பு கடையில் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி எடுத்துருக்கோமோ அந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த ManathakkaliKeerai Paruppu kozhambu நீங்களும் உங்கள் வீட்டில் ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye, see for next video. Kavi Supreme Samayal.